ஓம் பதினெட்டாம் படிகருப்பரே நாமகுகணமாக மூலப்பதினெஞ்சித்தர்களின் துணையாக வந்தவரே தழைத்தழு நீயாழும் ஆதி சிவனாரின் இந்து ஆதிசிவனாரின் இந்து மத காவலரசரே குல தெய்வமாக குடும்ப தெய்வமாக ஊர் தேவர் தேவதையாக நாட்டு கடவுளராக அருளாட்சி புரியும் காவல் திறமே பதினெட்டாம் படி கருப்பரே பசுங்குருதி பலி ஊன் சோற்று படையல் நறுவாசனை தூப தீபம் வழங்கி வழிபடுகிறோம் வெள்ளை பட்டாடை மலர்மாலை அணிவித்து வழிபடுகிறோம் ஓம் அரி உரி மரி தடைகள் தகர் தெரிந்து எங்கள் குலம் காத்தருளுக காத்தருளுக ஓம் ஓ